இதுதான். ஏன்னா இது சம்பந்தமாக பழைய வள்ளி அது இப்போ வந்து நீர்நிலை புறம்போக்கு, உதாரணத்துக்கு நீர்நிலை புறம்போக்கு அது இப்போ கோர்ட்டு நீதிமன்றத்தால் தடை செய்யப்பட்டிருக்கிறது. நீதிமன்றத்தால் அதை அந்த நீர்நிலை புறம்போக்கெல்லாம் அகற்ற வேண்டும், அவர்களுக்கு பட்டா கொடுக்கக்கூடாது என்ற முறையை சட்டமன்ற நீதிமன்றத்திலே அவர்கள் அதை உத்தரவிட்டிருக்கிற காரணத்தால் தான் இது போன்ற நீர்நிலை புறம்போக்குகள் ஆக்கிரமிப்பு கட்டுவது, பர்மிஷன் கொடுப்பது என்பது இப்போது பார்த்தா வெள்ளங்கள் பார்த்தா இப்போ 2 மழை, கடுமையான மழை, யாரும் எதிர்பார்க்காத மழை இப்போது பெய்து இந்த நீர்நிலை போக்குகள் புறம்போக்கெல்லாம் அங்கே தடை செய்யப்ப ஆக்கிரமிப்பு காரணத்தால் எப்படியோ இதெல்லாம் இப்போ திடீர் மழையை தண்ணி வடிய முடியாமல் சூழ்நிலை. பாரு, இப்போ பாரு, மழை இல்லாத சொன்னால் மழை இப்போ ஏன்டா பெய்யுதுங்கிற மாதிரி அந்த கண்டிஷன் வந்து போச்சு. ஏன்னா நம்ம மாவட்டம் இப்போ தப்பிச்சுட்டு இருக்கு. ஏன்னா இப்போ சென்னையில் அடித்த மழை திடீர்னு மழை, திடீர்னு அடித்த மழை 60 சென்டிமீட்டர் மழை, அதையும் தாங்க முடியல. இப்போ தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி நெல்லை மாவட்டம்லாம் இப்போ வந்து 4 மாவட்டங்களில் மழை பெய்து கடுமையாக இருக்கிறது. 120 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்யுது. திடீரென்று மழை பெய்யுது, திடீர்னு மழை பெய்யுது, இவ்வளோ உயரம் மழை பெஞ்சிச்சு. ஏன்னா இவ்வளோ மழை திடீர்னு ஒரே நாள் ஒரு ராத்திரிலே இவ்வளோ உயரத்துக்கு மழை பெஞ்சுன்னா எப்படி தடுத்துக்கணும்? ஒரு அதை அந்த மேற்குள்ள வரைக்கும் மழை கடுமையான பெரிய எதிர் தாக்க எதிரி கூட இப்போ தாக்க டைம் கொடுத்து தாக்குவாங்க. தாக்க டைம் கூட ஒன்றும் கிடையாது, யாருக்கும் தெரியாது. வர்ண பகவான் தான் தெரியுது தெரியல, வர்ண பகவானுக்கு தான் தெரியும் தெரியல. அங்கே இந்திய வானிலை அறிக்கை கூட அவன் சொல்ல கனமழை பெய்யும். ஏன்னா ஒரே வாழ்க்கை என்ன அது என்ன செஞ்சால் இந்திய வானிலை அறிக்கை மிக கனமழை பெய்யும், அதுதான் இத்தனை சென்டிமீட்டர் பெய்யும் சொல்ல கூட இல்லை. அந்த திடீர் தாக்குதலால் இப்போ மக்கள் நிலை குலைந்திருக்கிறார்கள். ஆக இது.